Mannar பொது வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழந்தமை தொடர்பில் பகிரங்கமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதூதீன் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவை கடிதம் மூலம் கேட்டுள்ளார். செவ்வாய்க்கிழமை பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் சேய் மரணங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டியே இந்த கடிதம் அவர் அனுப்பியிருக்கின்றார். குறித்த தாய் மூச்சு திணறல் உட்பட சில உபாதைகளுக்குள்ளானவை தொடர்பில் அவருடைய உறவினர்கள் அங்கு கடமையில் இருந்தவர்களுக்கு சுட்டிக்காட்டியும் அவர் புறந்தள்ளி சாதாரண மகப்பேற்று பிரிவில் அனுமதித்துள்ளனர். இதன்போது அந்த தாய் மிகவும் கஷ்டமான நிலையிலேயே காணப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மீண்டும் அவருடைய உறவினர்கள் வைத்தியர்கள் தாதியர்களிடம் சுட்டிக்காட்டியும் அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை எனவும் இதன் காரணமாகவே தாயின் மரணம் நிகழ்ந்திருக்கலாம் எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. Mannar வைத்தியசாலையில் அனைத்து வசதிகள் இருந்தும் அசட்டை போக்கு காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த பெண்ணின் சிசுவும் உயிரிழந்தமை இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டும். இந்த நிலைமையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதி பகுதியில் போராட்டம் நடத்தியதனால் அங்கு பதற்றமான நிலையும் ஏற்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற Mannar நீதவான் இருவரது சடலங்களையும் பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் இருவருடைய மரணங்கள் தொடர்பில் மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் Mannar பொது வைத்தியசாலை மீதான நம்பிக்கையும் மக்கள் இழக்கும் நிலை உருவாகியுள்ளது. இதற்கு முன்னரும் இதே வைத்தியசாலையில் சிந்துஜா என்ற இளம் தாய் மரணம் அடைந்தமை தொடர்பிலும் வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு தற்போது இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் சென்றிருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் ஏன் இடம்பெறுகின்றன என்பதை மத்திய சுகாதார அமைச்சு மட்டத்திலும் விசாரணைகள் செய்து குற்றவாளிகளாக காணப்படுவோரை தண்டிக்க வேண்டியது அவசியமாகும். இவ்வாறு செய்தால் மட்டுமே எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறாது தடுக்க முடியும் எனவும் தான் நம்புவதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு ரிஷாட் பதூதீன் அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார்.